இனிய வந்தனம். கடல் கொண்டு வளம் கொண்ட நாடு நம் தமிழ்நாடு. தமிழர்கள் இன்று மட்டுமல்ல, பண்டைய காலம் தொட்டே உலகம் முழுக்க பயணித்து தங்களுடைய முத்திரையை பதித்து இருக்கின்றார்கள். அதே போல தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைய தினம் இந்த அற்புதமான விளையாட்டு திருவிழாவை சிறப்பாக செய்து முத்திரை பதித்ததற்கு இங்கே உங்களுடைய கரவொலி அதற்கு சான்றாக அமைய வேண்டும் என்று உங்கள் கரவொலியை செலுத்தி அரங்கத்தை அதிரச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஐயா பெரியவர் முனிராஜா ஐயா அவர்கள் அவருடைய இறுதியாக நான்கு மணி நேரம் தொடர்ந்து அன்போடு நம்முடைய பாரத கலாச்சாரம், பண்பாடு, புராணம், இதிகாசம், ஆன்மீகம், ஜோதிடம், பொருளாதாரம், ஜவுளி தொழில்நுட்பம், கல்வி வளர்ச்சி, சமுதாய மனிதவள மேம்பாடு இவற்றை பற்றியெல்லாம் ஐயாவும் நானும் நான்கு மணி நேரம் அளவலாகிய அந்த நினைவு நெஞ்சில் பசுமரத்தாணி போல பதிந்திருக்கிறது. ஐயாவைப் போலவே தற்போது வெற்றியால் வெளிச்சத்துடன் விளங்கக்கூடிய அவருடைய பெயரிலேயே வெற்றியும் பிரகாசமும் இருக்கிறது. அதுதான் ஜெயபிரகாஷ் ஐயா. அவருக்கு உங்களுடைய பலத்த கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்திடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல அவருடைய செல்வ மகள் செல்வி ஸ்ரீ நித்யா. ஸ்ரீ என்றால் திரு, குறையாத செல்வம். நித்யா என்றால் என்றும் மாறாத நிலையான நீடித்த செல்வம். அவருக்கு வாழ்வில் எப்போதும் குறையாத நீடித்த நிலையான செல்வம் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். அதே போல கரண் ராஜா, நாங்கள் அவரை செல்லமாக கர்ணராஜா அப்படின்னு சொல்லுவோம். கொடைவள்ளல் கர்ணனைப் போல, அவருடைய தந்தையைப் போல, அவருடைய தந்தையின் தந்தை பாட்டனாரைப் போல அவரும் வருங்காலத்தில் சமுதாயத்திற்கு எண்ணற்ற சேவைகள் புரிந்து கொடைவள்ளலாக திகழ வேண்டும் என்றும் இங்கே உங்கள் கரவொலி வாயிலாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
உடலினை உறுதி செய்வோம், உள்ளத்தை பேணி காப்போம். படிக்கிற இடத்துல விளையாட்டு எதுக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தக புழுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அவன் பாரு நெளிஞ்சிக்கிட்டே இருக்கிறான், புத்தகத்தையே புரட்டிக்கிட்டே இருக்கிறான். புத்தகம் மட்டுமே ஒருத்தருக்கு வாழ்க்கையில் மேன்மையை தரும் அப்படின்னு சொன்னா அது உண்மை அல்ல. அதுக்குன்னு படிக்காம இருந்துடக்கூடாது. படிப்பு அவசியம். அதுலேயும் இன்னைக்கு இருக்கிற போட்டி நிறைந்த இந்த காலகட்டத்துல உலகத்துல எங்க போனாலும் ஒரு மொழி மட்டும் பேசினா நம்மளால சாதிக்க முடியாது. தாய்மொழி தமிழ். இந்திய முழுக்க பயணிக்கும் போது ஹிந்தி ரொம்ப முக்கியம். உலகம் முழுக்க பயணிக்கும் போது ஆங்கிலம் முக்கியம். இது போக உங்களுக்கு எத்தனை மொழி நீங்கள் கற்றுக்கொண்டாலும் அத்தனை மனிதருக்கு நீங்கள் சமம். படிப்பால் மட்டும் உயர்ந்தவர்கள் பலர் இருந்தாலும் விளையாட்டால் உயர்ந்தவர்கள் நிறைய உண்டு. நம்ம சமகாலத்துல சச்சின் டெண்டுல்கர்ல இருந்து இப்ப சதுரங்க போட்டியில சாதிச்ச குகேஷ் வரைக்கும் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் அவங்களுக்கு பரிசு தொகை. இப்ப கிரிக்கெட் போட்டியில் எடுத்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே கோடியில சம்பளம். யாருக்கெல்லாம் விளையாட்டுல ஆர்வம் இருக்கோ அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய திறமையை உள்வாங்கி இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா நிறைய இருக்கு, விளையாட்டு ஒதுக்கீடு. மெரிட்ல மட்டும் போகணும்னு நினைக்காதீங்க. உங்க குழந்தைகளுக்கு உண்மையான ஆர்வம் திறமை இருந்தால் அதை நீங்கள் முடக்காமல், உங்கள் விருப்பத்தை வந்து உங்கள் குழந்தைகள் மீது திணிக்காமல், அவர்களுக்கு உண்மையில் எதில் திறமை ஆர்வம் இருக்கிறது என்பதை நீங்கள் உள்வாங்கி, அவர்கள் விளையாட்டில் ஆர்வம் மிகுந்தவர்களாக இருந்தால் அவர்களை விளையாட வைத்து அந்த விளையாட்டில் சாதிக்க வைக்கும் போது அதனால் கிடைக்கக்கூடிய பலன் அந்த மாணவனுக்கு மட்டுமல்ல, குடும்பத்திற்கு மட்டுமல்ல, தமிழர்கள் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பெருமை. இப்ப குகேஷ் ஜெயிச்சதப்ப எல்லாருமே நம்ம சந்தோஷப்பட்டோம், நாம ஜெயிச்ச மாதிரி சந்தோஷப்பட்டோம். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் திறமையான விளையாட்டு வீரர்களை உருவாக்கி நாட்டிற்கு அடையாளப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோருடைய தார்மீக கடமை. சரி, விளையாட சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக விளையாட்டுல மட்டுமே கவனம் செலுத்தினேன்னு இருந்துடக்கூடாது. படிப்புலையும் கவனம் செலுத்தணும். படிப்பில் தென் பின்தங்கிவிட்டால் சமுதாயத்தில் நமக்கு தனித்த அடையாளம் பெருமை கிடைக்காது. இப்போ இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு அந்த இலக்கியம்னா என்னன்னு தெரியல. அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விளக்கம் சொல்றாங்க. எழுத்தால் உருவாகி பொருளால் கருவாகி புலனால் புலனை புலனாக்குவதே இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சான்றோருடைய வாக்கு. ஆனா எளிமையா தமிழ் அகராதி ரீதியில சொன்னோம்னா இலக்கு கூட்டல் இயம், ஒரு இலக்கோடு நாம் இயம்புவது, கூறுவது. இப்ப நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம் அப்படின்னா அதற்கு இன்ன பொருள், இந்த நோக்கத்துல தான் இதை சொன்னேன் அப்படின்னு நம்ம வெளிப்படுத்தணும். வெறும் சொல் மட்டும் போதுமா அப்படின்னா உடல் மொழியும் ரொம்ப முக்கியம். இப்ப தமிழ்ல வந்து ஒரு மெய்யெழுத்து இருக்கு, இம் அப்படின்னு ஒரு மெய்யெழுத்து இருக்கு. அந்த இம் அப்படிங்கிறது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. ம், ம்ஹும், ம், ம் அப்படின்னு நம்ம நவரசமும் கலந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வாழ்வியலை வந்து நம்ம எவ்வளவு அழகோட வந்து நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய மொழி நமக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கு. மொழிப்பற்றோட இன்னும் சொல்ல போனா நிறைய பேர்த்துக்கு வந்து லகரம் சரியா வர்றதில்லை, லகரம் தெரியல, பொது லகரம் தெரியல, குண்டு லகரம் தெரியல. அதே மாதிரி சரி அப்படிங்கிறதுக்கு அந்த ரா அதை சரியா நாக்க வந்து இங்க மடிக்கணும், இங்க மடிக்கணும், இங்க மடிக்கணும். அதன்படி வந்து அவங்க உச்சரிப்பு மாறும்போது பொருள் மாறிவிடும். இதை தமிழ் இலக்கண இலக்கிய ரீதியில் சொல்ல வேண்டும் என்றால் மயங்கொலி சொற்கள்னு சொல்லுவாங்க. வழி, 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 இதை சரியா உச்சரிக்கலைன்னா பொருள் மாறிடும். எங்க போறீங்க, வழி எப்படின்னு கேட்கறதுக்கு போனா வழி எப்படின்னு கேட்டா இந்த வளிமண்டலத்துல சொல்லும். வழி அப்படின்னு சொன்னா ஏதோ அடிபட்டு காயம் ஏற்பட்ட பொருளை தரும். அந்த மாதிரி உச்சரிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருமே தமிழ் பேச தெரியாம தங்கிலீஷ் பேசிட்டு இருக்கோம். உங்க வீட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா போனாங்க, லெஃப்ட் போனேன், ரைட் எடுத்தேன், யூட்டன் போட்டேன். இது என்ன பாஷை? இது தமிழ் பேசுறோமா இங்கிலீஷ் பேசுறோமா? அதாவது ஏதாவது ஒரு மொழி பேசணும்னா அது சிறப்பை தரும். உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, மூத்த குடி தமிழ் குடி. அப்ப அந்த தார்மீக உரிமை கடமை சரியாக உச்சரிக்க வேண்டியது நமது கடமை. அதே மாதிரி மாணவர்களும் சரி பெற்றோர்களும் சரி பொது இடத்துல வந்து எப்படி நடந்துக்கணும், அந்த பாடி லாங்குவேஜ் அப்படின்னு அந்த உடல் மொழி வந்து ரொம்ப முக்கியமா நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். குறிப்பா இந்த கண்ணுல கை வைக்கிறது, காதுல கை வைக்கிறது, இந்த மூக்குல கை வைக்கிறது, அப்புறம் என்னமோ ஒரு பத்து கோடி ரூபா தொழில் செஞ்சு பத்து கோடி நஷ்டம் ஆகிட்ட மாதிரி பதட்டத்துல அந்த நகை கடிக்கிறது. அந்த நகை கடிக்கும் போது அந்த நகம் உள்ள போயிட்டா வயிற்றுல எவ்வளவு பிரச்சனை வரும்னு நினைக்கிறது இல்லை. அந்த விரலை மோந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு துர்ண வாடை அடிக்குங்கிறதையும் நினைக்கிறது இல்லை. இனிமேல் யாராவது நகை கடிப்பீங்களா?
கடிப்பேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. நகை இனிமேல் நான் நகை கடிப்பேன், வாடை அடிச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு நீங்களே பாராட்டுவீங்க ஒரு பலத்த கரவொலி கொடுத்து. எல்லாருமே அதை ஏற்றுக்கொண்டீங்கல்ல. பொது இடத்தில் இங்கே கை வைக்கிறது, இங்கே கை வைக்கிறது, இங்கே கை வைக்கிறது, இங்கே கை வைக்கிறது. உடலில் எந்த துவாரத்திலும் நாம் பொது இடத்தில் கை வைக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், தொழில்நுட்பத்தை வந்து நாம் வந்து சரியான விதத்தில் பயன்படுத்தவில்லை. தவறான வழியில் தவறான விஷயத்திற்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பது வேதனையான ஒரு விஷயம். நான் எதை சொல்றேங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த செல்போனு இதை வந்து இப்போ ஒரு வண்டியில போயிட்டு இருக்கோம், பேருந்து பயணத்துல போயிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன். ஒருத்தர் ஷார்ட்ஸ் பார்க்குறேன்னு இந்த கட்டவரில் ரேகையே தேஞ்சிட மாட்டிருக்கா அவங்களுக்கு, இப்படி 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 நவுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னொருத்தர் சேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் ஆ நான் வந்துட்டேன், அவன் என்னதான் சொல்றான் அப்படின்னு சொந்த கதை சோக கதை. ஐம்பத்தி எட்டு பேர் பயணிக்கக்கூடிய ஒரு பேருந்துல எல்லார் கையிலையும் கைபேசி இருக்கு. நினைச்சு பாருங்க, நம்ம மனிதர்கள் கேட்கக்கூடிய சக்தி இந்த காதுக்கு செவிக்கு எவ்வளவு இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு நூத்தி இருபது டெசிபிள் தான் அதிகபட்சம் தாங்கும். ஆனா ஒவ்வொருத்தரும் வந்து எத்தனை டெசிபிள் வந்து நம்ம வெளிப்படுத்துறோம். அப்போ பேருந்து பயணத்துல அந்த வண்டியோட அதிர்வு எவ்வளவு இருக்கு, இதை நம்ம என்னைக்காவது சிந்திக்கிறோமா? அது மட்டும் இல்லாம நாம பேசும்போது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும், சித்திரவதையா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. தயவு செய்து பேருந்து பயணத்தின் போது அல்லது அருகாமையில் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத நபர்கள் உங்களுடன் இருக்கும்போது உங்கள் கைபேசியில எக்காரணத்தை கொண்டும் பாட்டு சத்தமோ வேற எந்த சத்தமும் இல்லாம இதே செல்போனை வேற மாதிரி பயன்படுத்தலாம். நீங்க டெக்ஸ்ட், அதாவது பார்த்து படிக்கிற வாசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திப்பீங்க. இன்னைக்கு நூலகம் போய் படிக்கிற பழக்கம் குறைஞ்சிருச்சு. அப்போ உள்ளங்கையில் உலகம் அப்படின்னு உன்னதமா சொல்லக்கூடிய இந்த செல்போனை கையில வச்சுட்டு இருக்கோம். ஆனா அதுலயும் வந்து படிக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. நிறைய பேருக்கு வாசிக்கிற தன்மையே குறைஞ்சிருச்சு. எங்க காலத்துல வந்து வாசித்தலை வந்து நாங்க சுவாசித்தலா நினைச்சோம். நாங்க நாங்க எங்க இருப்போம்? ஒண்ணு கோயில்ல இருப்போம், இல்லைன்னா விளையாட்டு மைதானத்துல இருப்போம், இல்லைன்னா நூலகத்துல இருப்போம். எங்களுக்கு தெரிஞ்சது அதுதான். அப்போ நிறைய விஷயம் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிறதுக்காக இன்னமும் நிறைய புத்தகங்களை தேடி தேடி நாங்க வாங்கி படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி வாசிக்கக்கூடிய பழக்கத்தை பெற்றோர்கள் நீங்களும் கடைபிடிக்கணும், உங்களுடைய குழந்தைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி உச்சரிப்பில் ரொம்ப முக்கியமா கவனம் செலுத்தணும். நீங்க இப்போ இன்னைக்கு இந்த ஒரு நாள் மட்டும் விளையாண்டேன், இனிமே நான் விளையாட மாட்டேன்னு நினைக்காதீங்க. உடலும் உள்ளமும் உறுதியாக இருந்தால்தான் இளமையா ஆரோக்கியமா இருக்க முடியும். அப்போ நல்லா படிக்கிறதுக்கு நல்ல மனநிலையும் உடல் ஆரோக்கியமும் முக்கியம். நம்ம விளையாட்டுக்கு கொஞ்சமாவது கவனம் செலுத்தணும். அப்பதான் கொஞ்சம் அந்த மன இறுக்கம், டென்ஷன், பதற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு நம்மளால ஆரோக்கியமா வாழ முடியும். இப்போவும் நான் வந்து நேரம் கிடைக்கும் போது ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரிக்கெட் விளையாடுறது உண்டு, கேம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செஸ் விளையாடுறது உண்டு. ஏன்னா பள்ளி கல்லூரி காலங்களில் நானும் மாவட்ட அளவில் விளையாட்டு வீரராக இருந்து நிறைய பரிசெல்லாம் வாங்கியிருக்கேன். உங்கள் குழந்தைகளுக்கு எதில் ஆர்வமோ அதை வந்து அது நல்ல விஷயமா இருந்தால் தயவு செஞ்சு அதை அவங்கள அப்படியே தட்டி கொடுத்து அதில் அவங்கள சாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணுங்க. உங்க பையன் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு நீங்கள் வந்து உங்களோட ஒரு இதை வந்து திணிக்காதீங்க. சொல்ல போனால் ஹரியானா, வட இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களோட சதவிகிதத்தை தமிழ்நாட்டோட ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற சதவிகிதம், விளையாட்டு வீரர்கள் சாதிக்கிற சதவிகிதம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. வருங்காலத்தில் விளையாட்டுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்குன்னு விளையாட்டு எல்லாம் பண்ணிடணும்னு இல்லாமல் படிப்பும் அவசியம் படிக்கணும். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நான் ரொம்ப ரசித்த சில நேரம் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா தக்க தீமி தக்க தீமி தக்க தீமி அப்படின்னு அந்த தெலுங்கு படத்து பாட்டு அதை வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கில் கொடுத்து ரொம்ப அற்புதமாக அவங்கள யோகா யோகாசனம் பண்ண வச்சாங்க. அந்த யோகாசன மாணவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த ஒரு நாள் நிகழ்விற்கு பல நாள் உழைப்பை செலுத்திய நமது J K K M matriculation பள்ளியின் ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவருடைய பெயரை எப்போதும் உச்சரிக்கக்கூடிய, இப்போ கோவிலுக்கு போனீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அர்ச்சனை பண்ணுவோம். அவங்க பேரே அர்ச்சனா அம்மா. அதனால் எப்போதும் அவர்கள் பெயரை உச்சரிக்கும் விதத்தில் தாங்கி இருக்கக்கூடிய அவர்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைத்து அவரும் அவரால் இந்த சமுதாயமும் குறிப்பாக இந்த மாணவ சமுதாயம் மேன்மையடைய வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Thank you for your wonderful
Throwball winners. Throwball winners. P. Devendra, P. Sarveshwaran, T. Vini, S. Nishant, T. N. Iniyan, K. Vigneshwaran. Next, Mahendra Has secured K V Prize.